பேர் ஆனந்தின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து பேசிச்சு. எனக்கு முருகன் பேர் வச்சவங்க எல்லாம் எனக்கு விரோதியாவே இருக்காங்க, நான் முருகனை தான் கும்பிடுறேன். பாலமுருகன் ஒருத்தர் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா வாங்கிட்டு போனாரு. முருகன்னே பேர் வச்சவர் எனக்கு பாலியல் தொந்தரவுகள் அதிகமா கொடுத்து என்னை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு அப்பா அம்மாவும் கிடையாது, கோபி அண்ணாட்ட கேட்டு சொல்லுங்க அப்படின்னு.
muruga மத்தவன் தப்பு பண்றதுக்கும் முருக பக்தனா இருந்து முருகர் பேர் சொல்லி தப்பு பண்றதுக்கும் தண்டனை வேற விதமா இருக்கும் சார். ஏன்னா முருக பக்தர்களுக்கு ரெண்டு விதமான சோதனை வரும் சார். ஒண்ணு அவன் பிறந்த கர்மாவோட சோதனை ஒண்ணும், முருகர் ஒரு சோதனை கொடுப்பார். நீ எந்த அளவுக்கு எத்தனை டெஸ்ட்ல பாஸ் ஆகுறான்னு பாத்துக்கிட்டே இருப்பார். நடுவுல விட்டு ஓடிடுறியா இல்ல என்ன ஆனாலும் எனக்கு கெட்டியா பிடிச்சிருக்கேன்னு பாத்துட்டே இருப்பார். ஏன்னா கலியுகத்தோட பிரபஞ்ச சக்தியை மொத்தமா வச்சு ஒரு தெய்வத்தை பிடிக்கிறீங்க சார். கலியுக தெய்வம்ன்றது கந்த பெருமான்ற சொல்லியிருக்காரு, அருணகிரிநாதரே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு பெண்ணோட கண்ணீர் இருக்குல்ல சார், அந்த கண்ணீர் அது காரணம் யாராக இருந்தாலும் அவங்க இந்த ஜென்மத்துல இல்லைங்க சார். அதிகபட்சம் ஒரு பத்து நாள், ஒரு மாசம், நாற்பத்தி நாள் அதுக்குள்ளே அனுபவிப்பாங்க. இன்னொன்னு இந்த முருகர் பேரை வச்சு இவங்க தப்பு பண்றதுனால நான் வேண்டிக்கிறேங்க சார், கண்டிப்பா இவங்க யாரெல்லாம் உங்களை துன்புறுத்துறாங்களோ அவங்களுக்கு தக்க தண்டனை கொடுக்கும். அதே அம்மா வந்து உங்ககிட்ட வந்து பாப்பாங்க, சார் அவங்க இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம சாட்சியா சொல்லுவோம். அம்மா ஆனந்தி அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, வடபழனி முருகர் இருக்காரு, அவர் முன்னாடி போய் இந்த விஷயத்த சொல்லுங்க. கண்டிப்பா இதுக்கு வந்து நீங்களே சொல்லுவீங்க, முருகர் கொடுக்குற தண்டனை உங்களுக்கு தெரியாது, நான் கண் கூட பாத்திருக்கேன். இதே வடபழனி கோயிலை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் எத்தனை தப்பு பண்ணி முருகரை கும்பிட்டவங்க கடைசி என்ன ஆனாங்கன்னு பாத்திருக்கேன். முருகர்கிட்ட போய் சொல்லுங்கம்மா, உங்களுக்கு அப்பா அம்மா இல்லைன்னு கவலைப்படாதீங்க, இந்த இயற்கை தான் உங்களுக்கு அப்பா அம்மா, அண்ணன் தம்பி எல்லாம் நாங்க இருக்கோம், செந்தில் சார் இருக்காரு, எப்போனாலும் கூப்பிடுங்கம்மா. நன்றி.